20/12/2012. இன்று 16 கவிதைகள் அடங்கிய ஒரு தொகுப்பான எரியாத விறகுகள் என்ற தலைப்பில் ஒரு தொகுப்பை உள்ளேன். இதற்கு பேர் வைக்க காரணம் என்ன? மன எரிச்சல், வயிற்றெரிச்சல், இரத்த கொதிப்பு என அத்தனை வெப்பங்களையும் தாண்டி எரியாத விறகுகளாய் என் ஞாபகங்கள் மிஞ்சி இருந்தன. அவற்றை புத்தகங்களாக தொகுக்கிறேன். அதற்குத்தான் எரியாத விறகுகள் என பெயர் வைத்துள்ளேன். புகைப்படங்கள் மீது எனக்கு நாட்டம் கிடையாது. அதனால் கவிப்படங்களை, என் ஞாபகங்களை வரவைத்து வரைவித்து வெளியிடுகிறேன். எரியாத விறகுகள். இதில் என் நினைவுகள் மட்டுமல்ல, கற்பனை செறிவுகளும் அடங்கிய கவிதைகள் இருக்கிறது. என் வகுப்பறையில் இருந்தபோது எனது பெற்றோரின் நிலைமையை வைத்து ஒரு கவிதை தோன்றியது. அதுதான் எரியாத விறகுகள். அதையே முன்னிலைப்படுத்தி இந்த தொகுப்பிற்கு எரியாத விறகுகள் என பெயர் சூட்டியுள்ளேன். வாருங்கள், கவிப்பக்கங்களுக்குள் செல்வோம். எரியாத விறகுகள். மருத்துவ செலவு, பள்ளி கட்டணம், குடும்பத்தை நிர்வகிக்க, கடன்களை கட்டி முடிக்க, குழந்தைகளின் எதிர்காலத்திற்காய், குழந்தைகளின் குதூகலத்திற்காய், பணம் இருந்தால் மதிக்கும் சமூகத்தின் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நடக்க, பணம் ஈட்டும் படலத்தில் ஒவ்வொரு நாளும் எரிகின்ற அடுப்புகளின் அருகே எரிகின்ற விறகுகளுக்கிடையே எரியாத விறகுகளாய் எனது பெற்றோர். எல்லோருமே ஏமாற்றுகிறோம். ஒவ்வொருவரும் பேருந்தில் நடத்துனரை ஏமாற்றி லக்கேஜ் வாங்காமல் பயணிக்கிறோம். மூட்டை மூட்டையாய் சோகங்களை சுமந்தபடி. திறந்து பார், எதுவும் இருக்காது. அதுதான் மூட நம்பிக்கை. அருகிலிருந்தும் ஒவ்வொருவரும் தனி உலகில், திரையரங்கில். விளக்கியதால் விலகியது இன்றைய கஞ்சி துயரம். பாத்திரம் தேய்க்கும் பெண்ணிற்கு. இந்திய பிரஜையாய் நான், என் கவனத்தை களவாடிய பெண்ணின் முகம், என் தாமதத்திற்கு காரணமான வாகனம், தெருவில் குப்பையை வீசும் மக்கள், என்றுமே திருந்தாத மாக்கள், பெண்களை அடிமைப்படுத்தும் ஆண் வர்க்கம், இங்கு யாருமே ஏமாற்றப்படுவதில்லை வெக்கம். லஞ்சம் வாங்கும் கொடியவர்கள், பணம் வாங்கும் வாக்காளர்கள், தற்பெருமை பேசும் தமிழர்கள், இளிச்சவாய் இந்தியர்கள். என்று மாறுமோ தெரியவில்லை. இங்கே இரவுகள் முடியவில்லை. நீங்கள் நினைத்தால் மாற்றம் வரும், புது பாரதமாய் ஏற்றம் பெறும். எல்லோரையும் போல் மேடையில் பேசி இறங்கி நடந்தேன் அனைத்தையும் வீசி, பிறர் மீது குற்றத்தை சொல்லி யோக்கியனாய் நிமிர்ந்து நடந்தேன் இந்திய பிரஜையாய் நான். என் அன்பு கோரிக்கை எல்லாம் வெளியேறுகிறது.
யாராவது கேளுங்களேன், வைக்காதீர்கள் வகுப்பறைக்கு ஜன்னலை. யாரோ எழுதிய என் காகிதம். வெள்ளைத்தாளாய் நான் பிறந்தேன். எழுதியது அவர்கள், மதிப்பெண்ணிட்டதும் அவர்கள். தேர்ச்சி என மகிழ்ந்தனர், தேரவில்லை என இகழ்ந்தனர். எல்லாம் அழிந்து வெள்ளைத்தாளாய் இறந்தேன். எல்லோருமே யாராலோ தவறாக எழுதப்பட்ட காகிதங்கள் தான். பயம் கொஞ்சம்தான் எனக்கு சொந்தம். எஞ்சியதெல்லாம் மற்றவர்களிடமிருந்து எடுத்துக்கொண்டது. இதற்கு பயந்துதான் கவாலத்திற்குள் ஒளிந்து கொண்டதோ மூளை நினைவுகளை சுமந்தபடி. காங்கிரீட்டில் புதைக்கப்பட்ட கதைகள். மண்டை உடைந்து கொட்டிய ரத்தம், சட்டை கிழியும் வரை நடந்த யுத்தம், தோற்றவர்களின் அழுகை, வென்றவர்களின் உவகை, குண்டெறியும் போது கன்னத்தில் விழுந்த குழிகள், ஈட்டிகளை வாங்கிய மார்பு, பட்டறிந்த சுவடு, சிக்ஸரை போராய், அவுட்டை நாட் அவுட்டாய், யாருக்கும் தெரியாமல் ஏமாற்றியதாய் மார்பு தட்டினீர்கள். எனக்கு தெரியும் மார்பில் தட்டியதும் தட்டாததும். பிஞ்சுக்கால்கள் பட்ட மார்பில் கிரானைட் கற்கள். பலரை உயர்த்திய என் மீது உயர்ந்தது பலமாடி கட்டிடம். பணமீட்ட வெற்றிடமெல்லாம் கட்டிடம். பணம் விழுங்கும் முதலைகளுக்கு இதுதான் வழி. காங்கிரீட்டோடு புதைக்கப்பட்டது கதைகள் மட்டுமல்ல, நானும் தான் என்றது பள்ளி மைதானம். முட்டாள்தனம். இந்த பூவுக்கு எத்தனை பாதுகாப்பு, ஒரு கோழி குஞ்சுக்கு எத்தனை தாய்க்கோழிகள். அந்த காலங்களை மறக்கவா முடியும்? என் குறும்புகளைக் கண்டு குதூகலித்ததும், என் பேட்டைகளுக்கு செல்ல அடி கொடுப்பதும், ஓடியாடும் இடம் முதல் ஆடு மேய்க்கும் இடம் வரை அழைத்துச் சென்றாய். நான் அழும்போதெல்லாம் சில்லறை காசு மூலம் சிரிக்க வைத்தாய். கோனார் கடையில் சோனா ரொட்டி வாங்கி கொடுத்து, கொவ்வாப்பிளி இலை பறித்து தேய்த்தோம் பிளேட்டில், சூரப்பழங்களை பறித்தோம் காட்டில், இன்னும் பறித்தோம் கார முந்திரி இழந்தை பழங்கள், குத்தாட்டம் போட்ட கோயில் குளங்கள். திருக்குறளை வாசித்து விட்டாய், என் திறமைகளை நீ ரசித்தாய். ராதிகா, கமலேஸ்வரி, பரிமிளா, வளர்மதி அக்காக்கள் எனக்கு இன்னும் எத்தனையோ சொல்ல வேண்டியிருக்கு. வாழ்க்கையை வார்த்தையால் வர்ணிக்க முயல்வது முட்டாள்தனம். தெரிந்தே முட்டாளாகிறேன் என் அக்காக்களுக்காய். விரோதியான விடுமுறை நாட்கள். என் கதைகளை கேட்க காதுகள் இல்லை, என் ரகசியங்களை அம்பலப்படுத்த ஆள் இல்லை. வேலைப்பளுவில் பெற்றோர், வெகு தொலைவில் நான். நாளுக்கு 40 வார்த்தைகள் மட்டும் நா உதிர்க்கும்.
தனிமையில் இருக்கும் எனக்கு இலங்கை வானொலிதான் இனிமை கொடுக்கும். உதடுகள் திறக்க தயாராயிருந்தும் உம் போட ஆளில்லை. அக்கா, உன் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டதிலிருந்துதான் விடுமுறை நாட்கள் எனக்கு விரோதியாயிற்று. வலி நையாண்டியும் நக்கலும் உதடு வழி ஓடி வரும். வேம்பு முதல் கொட்ட காம்பு வரை நான் தொட்டு காட்டிய போதெல்லாம் வெட்டி பேசியதில்லை. சோலோவா சோளத்தை தனிச்சு உலக்கையால ஓங்கி அடிக்கையில காலுல தெரியாம பட்டுடுச்சு. சரியா வலிச்சிருக்கும், சங்கடப்படுத்தும்படி சரமாரியா திட்டலையே. இதை விட ஓம் பெருமை உலகறிய சொல்லணுமா? கடனுக்கு காதுகளை தாருங்கள். காலையில் தெரியும் உன் கைவரிசை, தலைகளில் தழும்ப தழும்ப வேப்ப எண்ணெய். நாங்கள் விளையாட்டு சாமான் வாங்கிய போதெல்லாம் சீப்பி குச்சி வாங்கிய கதைகளை சீரியஸாய் சொல்லுவாய். குழம்புகளை சுட வைக்க உன் சுறுசுறுப்பு ஒரு நாளும் குறைந்ததில்லை. உன் ஆதங்கங்களை அடக்கி வைத்ததில்லை. சட்டிக்குள் விட்ட நண்டாய் சலசலத்து விடுவாய். நீ திட்டும் போதெல்லாம் வரும் கோபம் பின்னாட்களில் பின்வாங்க தொடங்கியது. திட்டக்கூட தெரியாத உன்னை நினைத்து சிரிப்புதான் வந்தது. அம்மாச்சியே, நீ ஒரு சரித்திர குறியீடு. கிடைத்த நேரத்தில் நினைத்ததை சொல்லி விடுகிறாய். இங்கு பிரச்சனை இதுதான். கதைகள் இருக்கிறது, கேட்க காதுகள் தான் இல்லை. உணவான அன்பு. இரவில் முட்டை புரோட்டா, மதியம் இறால் பிரியாணி, இடையிடையே தின்பண்டங்கள். குழம்பில் போடும் கருவேப்பிள்ளையா எனக்கு அவர் கூறும் அறிவுரைகள். சாப்பாட்டின் மூலமே அன்பை காட்டுவார். ஹோட்டல் முதலாளியாய் இருந்ததால் என்னவோ அறந்தாங்கி பெரியப்பா. அவனோடு இருந்த நாட்கள். காலச்சக்கரத்தை பின்னோக்கி சுற்றுங்கள். என் குழந்தை பருவத்தை எடுத்துக்கொண்டு வருகிறேன். என்ன, அவ்வளவுக்கு அனுமதிக்க முடியாதா? சரி, என் அண்ணனோடு இருந்த நாட்களையாவது அள்ளிக்கொண்டு வருகிறேன், அனுமதி கொடுங்கள். விடுமுறை நாட்களில் விளையாட்டு மைதானமாகிய வாசல் இன்று மயானமாகி கிடக்கிறது. ஆட்டை போட்டு ஐஸ்கிரீம் தின்றதும், காலுக்கடியே மறைத்து காளான் தின்றதும், சைக்கிளில் ஊர் சுற்றியது, முதல் காட்சிக்கு முண்டி அடித்தது இன்னும் நிழலாடிக் கொண்டிருக்கிறது. இனி அது எப்போதுதான் நிஜமாகும்? ஏக்கத்துடன் நான் இதுவரை நான் கதைக்க நினைத்ததை கவிதையாக சொன்னேன். உரிய இடங்களில் உட்கார்ந்த சொற்களுக்கு நன்றி.
கூட இன்னைக்கு வந்து.